ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
தலைவர் தளபதி தலைமையில் நடைபெற்ற மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் மூன்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. அந்த தீர்மானங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மற்றபடி இப்போ பொதுவாக மூன்று தீர்மானங்கள். பின்னாடி யாராவது இருக்கிறாங்க? குமார் அவ்வளோதான், வேற என்ன பார்க்கணும்?
சார், முதல்வரோட வெளிநாடு பயணம் தொடர்பாக எதனா பேசப்பட்டதா?
அதை பற்றி ஒன்றும் பேசப்படவில்லை. இது மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் இருபதாம் தேதி நடைபெறுகிற நிகழ்ச்சி மூன்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு இந்த மூன்று தீர்மானங்களை குறித்து உங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மற்றபடி தேர்தலில் பணியாற்றியவர்களுக்கு நன்றி தெரிவித்தும் வரு வரு வருங்காலத்தில் எப்படி பணியாற்ற வேண்டும் என்பதும், வெளிநாடு செல்வதற்கு முன்பாக அவர் எப்படி கழகம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அறிவுரைகளை மாவட்ட செயலாளர் தந்துவிட்டு போயிருக்கிறார். அவ்வளோதான்.
அமைப்பு ரீதியா சில மாற்றங்கள்,
க கலைஞர் பாணியில் தான் சொல்லியிருக்கு. உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம். தீர்மானத்தோட தலைப்பாக தான்.
முப்பெரும் விழா
முப்பர அது ஒன்றும் முடிவு பண்ணல. அது மாவட்ட செயலாளர் கலந்து இருந்த அந்த எந்த இடம் அவைலபிளோ அது ஃபீஸிபிலிட்டி அதுக்கு ஏற்ற மாதிரி.
இந்த மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகள் மீது புகார் வருது, நடவடிக்கை எடுக்கப்படும் முதலமைச்சர் சொல்லியிருக்காரு.
அமைப்பு ரீதியா சில மாற்றங்கள் இருக்கலாம்னு சொல்லப்படுது.
அது அது யார் உங்களுக்கு சொன்னது?
நீங்க தொடர்ச்சியா
உங்களுக்கு யார் சொன்னது? அது தகவல்லாம் அந்த தகவல்கள்லாம் இப்போ வதந்திகளுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது.
தகவல் தான்
எங்களது கட்சிக்குள்ளே கூட்டம் நடக்குது, அதெல்லாம் நாங்கள் இன்கேமரா ப்ரொசீடிங்ஸ் இல்லை. இது இருந்தாலும் அங்கே சொல்கிறதெல்லாம் நாங்கள் சொல்ல முடியுமா? உங்களுக்கு யார் சொன்னால் சொல்லுங்கள். மாவட்ட செயலாளர் சொன்னதா யார் சொன்னா சொல்லுங்கள். அவன் மேலே நடவடிக்கை எடுத்துடலாம் நான் சொல்கிறேன். அதுவே கட்சி மீறி செயல்.
சார், இந்த
பொதுவாக எங்கள் கலைஞர் எப்படி சொல்லுவாரோ, ஒவ்வொரு பொது தேர்வு மாவட்ட தேர்தல் முடிந்த பிறகு தலைவர் க கலைஞர் இருக்கிற போது வெற்றி பெற்ற பிறகு என்ன சொல்லுவாரோ, வெற்றி மம்மதியில் இருக்கக்கூடாது, மக்களை அணுக வேண்டும், பதிவு வரும்போது தான் பணிவு இருக்கணும், அதனால் வாக்களித்து விட்டார் என்பதற்காக நாம் வந்து தலைகால் தெரியாமல் ஆடக்கூடாது, அடக்கத்தோடு இருக்கணும், இந்த பணிவோடு நடந்து மேலும் வெற்றிகளை தேடுவதற்கு வழிவகுத்தணும் அப்படின்ற மாதிரி மாவட்ட செயலாளர்கள் பல யோகங்களை சொல்லியிருக்கார். அவ்வளோதான்.
சார், இந்த துணை முதலமைச்சர் தொடர்பாக எதனா ஆலோசிக்கப்பட்டதா சார்?
அதெல்லாம்
இந்த மாவட்ட நிர்வாகிகளோட எண்ணிக்கை எதாவது
சார், நிர்வாகிகள் எண்ணிக்கை ஏதாவது அதிகரிக்கிறது?
அதை எதை பற்றியுமே இல்லை.
அதிகரிக்கிறதுக்கான பேச்சு சார்.
இது மூணு உங்கள்கிட்ட நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் மூணு கொடுத்தாங்க, அதுதான். வேற ஒன்றும் இல்லை.
சார், அதிமுகவோட கூட்டம் நடந்திருக்கு. நிர்வாக திறனற்ற அரசு திமுகன்ற மாதிரி ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க அதிமுக. அதை பத்தி என்ன?
அதிக தீர்மானங்கள் திமுக எதிராகவே.
திமுகவை பற்றி அவர் தீர்மானம் போடுறாங்கன்னா திமுக நல்லா போய் நடந்துக்கிட்டு இருக்குன்னு.